Vinayagar Chaturthi விழாவினை இந்துக்களின் ஒற்றுமை விழாவாக, சமுதாய எழுச்சி விழாவாக மாநிலம் முழுவதும் 1,00,008 விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்யவும், அதில் முதல் விநாயகர் கும்பகோணம் மேலக்காவேரி பகுதியில் பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்திருப்பதாக கும்பகோணத்தில் இன்று நண்பகல் செய்தியாளர்களை சந்தித்த இந்து மக்கள் கட்சி அனுமன் சேனா நிறுவன தலைவர் SV Sridharan தெரிவித்தார். கும்பகோணம் மடத்தெரு பகுதியில் உள்ள வன்னியர் குல சத்திரியன் மண்டபத்தில் இந்து மக்கள் கட்சி அனுமன் சேனா அமைப்பின் செயற்குழு கூட்டம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி விழா ஆலோசனை கூட்டம் மாநில முதன்மை பொதுச் செயலாளர் க. பாலா தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் அண்மையின் தேசிய தலைவர் SV Sridharan சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த ஆலோசனை மற்றும் செயற்குழு கூட்டத்தில் மாநில தலைவர் கோவிந்தராஜ், மாநில செயலாளர் ரவிகிருஷ்ணா, செய்தி தொடர்பாளர் பத்மஜா உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக தமிழக அரசு முன்னதாகவே வழிகாட்டிய நெறிமுறைகளை அறிவித்திட வேண்டும், தமிழகம் முழுவதும் 1,00,008 விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்திடவும், அதில் முதல் விநாயகரை கும்பகோணம் மேலக்காவேரி பகுதியில் பிரதிஷ்டை செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. விநாயகர் ஊர்வலம் நடைபெறும் நாளில் மது கடைகளுக்கு விடுமுறை அளித்திட வேண்டும் என்றும், திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலத்திற்கு எதிராக அமைந்துள்ள மதுபான கடையை மாற்று இடத்திற்கு அப்புறப்படுத்திட வேண்டும் என்றும், தமிழக அரசு படிப்படியாக மதுபான கடைகளின் எண்ணிக்கையினை குறைத்திட வேண்டும் என்றும், விநாயகர் சதுர்த்தி விழா ஊர்வலத்தை முதன் முதலில் நடத்திய பாலகங்காதர திலகத்திற்கு மத்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்றும், பசுவதை மற்றும் மத மாற்றத்தை தடுக்க தமிழக அரசு பசுவதை தடை சட்டம் மற்றும் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றும், தமிழகத்தில் போதைப் பொருட்கள் கடத்தல், விற்பனை ஆகியவற்றை தடுத்து அதனை தொழிலாக மேற்கொண்டவர்கள் மீது கைது நடவடிக்கை மேற்கொண்டமைக்கும், தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த ரவுடிகள் மீது கைது நடவடிக்கை மேற்கொண்டமைக்கும் தமிழக முதல்வர் மற்றும் காவல்துறையினருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்தும், தேவார பாடல் பெற்ற 67வது சிவஸ்தலமாக விளங்கும் கும்பகோணம் அருகேயுள்ள சிவபுரம் சிங்காரவள்ளி சமேத சிவகுருநாத சுவாமி திருக்கோவிலில் சந்திர புஷ்கரணி தீர்த்த குளத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர இந்து சமய அறநிலைத்துறை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
விநாயகர் சதுர்த்தி களப்பணி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் முதல் விநாயகராக நமது குடந்தையிலே கும்பகோணத்திலே மேலக்காவேரியில் எழுந்தருளியிருக்கின்ற அந்த விநாயகர் பெருமானை முதன் முதல் வைத்து வழிபட்டு விசர்ஜனம் செய்ய இருக்கின்றோம். நாங்கள் அரசியலமைப்பை சார்ந்தவர்கள் அல்ல, எல்லா கட்சியும் எங்களுக்கு சொந்தமானது தான். எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய இந்து உணர்வாளர்கள், தெய்வ பக்தியாளர்கள் அனைவருமே இந்த விழாவில் பங்கு கொள்கிறார்கள். யார் எம்எல்ஏ, எம்பி, எந்த கட்சி எதுவும் நாங்கள் பார்க்கறதில்ல. விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை இந்துக்களின் ஒற்றுமை திருவிழாவாக, சமுதாய எழுச்சி திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே வழக்கம் போல இந்த வருடம் தமிழகம் முழுவதும் 1,00,008 விநாயகர்கள் தமிழகம் முழுவதுமே நிறுவி மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், சென்னையிலே 10வது நாள் விசர்ஜனம் செய்ய இருக்கின்றோம்.